ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வகைகள் வாங்குறதுக்கு இதுதான் கரெக்டான சீசன். இப்போ வாங்கினோன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம மொத்தமாக கூட வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கொங்கு பகுதியில் பச்சை பயிறு துவரம்பருப்பு குழம்பு தான் அதிகமாக வைக்குவோம். நான் துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை பயிறு இதெல்லாம் 5-5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். துவரம்பருப்போட ரேட்டு 135 ரூபா. நம்ம ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா 200 ரூபா வரைக்கும் கூட விற்றுட்டு இருந்தாங்க. பச்சை பயிறு 120, உளுந்தம்பருப்பு 110 ரூபாயின்னு வாங்கிட்டு வந்தேன். இருக்க இருக்க இதோட ரேட் அதிகமாயிரும். நம்ம மொத்தமாக கூட வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தரவு கடையில் போய் எந்த கடையில் நல்லா பருப்பு இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணி இப்போ வாங்கிக்கலாம். எங்கள் ஊர் வாய்க்காலில் தண்ணி வந்துட்டுருக்கு. நானும் பார்த்துட்டேன். இந்த வாய்க்கால் தண்ணியில் தான் தேவையில்லாத வேஸ்ட்டு எல்லாமே உள்ளே போடுறாங்க. செத்து போன நாய், கோழி இந்த மாதிரி எல்லாமே வருது. எக்ஸ்பைரியான திங்ஸு இந்த மாதிரி என்னெல்லாம் நம்ம வந்து வெளியே குழி தோண்டி இல்லைன்னா எரிக்கணும் அப்படிங்கிறது இருக்குதோ அதெல்லாம் அதுக்கு முடப்பட்டுட்டு வாய்க்கால் தண்ணியில் போட்டு விட்றாங்க. ஆனால் இதே தண்ணியை நிறைய பேர் துவைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை.